வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, திருச்செந்தூர் கோயிலில் கோயில் யானை தேவயானை, இந்த பேர் வந்து தேவயானைங்கிறாங்க. அது ஒரு இருபத்தாறு வயது உள்ள யானை. ஆரம்ப காலத்துலேருந்து அது கோயிலில் தான் இருக்குது. பக்தர்களுக்கு ஆசி வழங்குறது, இந்த மாதிரி கோயில் நடையை சுற்றி வர்றது, இந்த மாதிரி செயல்பாட்டுக்கு அதை வச்சுருக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக யானை பாகன் உதயகுமார், அந்த மனிதனுடைய உறவினர் சிசுபாலன், இவங்க ரெண்டு பேரும் யானை போய் பழம் கொடுக்குற அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு, சிசுபாலன் செல்ஃபி எடுக்கிற யானையோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கையில் அப்போ பாகன் பக்கத்தில் இல்லை போல், பின்பக்கம் இருந்திருக்கிறார் மாதிரி தெரியுது இவங்க சொல்கிற செய்திகளை பார்த்தா. சிசுபாலன் வந்து புது ஆள். யானையை பொறுத்தளவுக்கு வேற்று மனிதர்கள் போய் அதை தொடுறதுங்கிறது அதை அலோவ் பண்ணவே பண்ணாது. அப்படி இருக்கையில் இவர் போய் அதை தும்பிக்கையை முத்தம் கொடுக்கறதுக்கு தொட்டு ஏதோ பண்ணியிருந்துருக்கிறாரு. யானை கோவத்தில் தும்பிக்கையால் அவனை பிடிச்சி தூக்கிடுச்சு. கா அவனை காப்பாற்றுறதுக்காக இவர் பாகன் உதயகுமாருங்கிற வந்து பின்பக்கமாக யானை மேலே ஏறி யானையை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு யானை மேலே இருக்கார். அது ஒரு அசைப்பு அசைச்சாங்கன்னா கீழே விழுந்துட்டான் அந்த ஆள். கீழே விழுந்தால் யானை காலில் மிதிப்பட்டுருக்கு, யானை மிதிச்சிருச்சு. யாருன்னு தெரியாமல் கவனிக்கலை போல். பாகனை பெரும்பாலும் யானை வந்து நார்மலான நிலமையில முரண்டு பிடிச்சி எதுவும் பண்ணாது, ரொம்ப பாசத்தோடு இருக்கும். ஸோ இப்போ பாகனும் மயக்கம் போயாச்சு. இவன் இந்த சிசுபாலங்கிற ஆளை வந்து தும்பிக்கையால் தூக்கி சுவரில் வீசி அடித்து அந்த ஆள் செத்து போயிட்டார். ஸோ ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை இவங்க அலறல் சத்தம் கேட்டு வந்தவங்க வந்து யானை மேலே தண்ணியை பீச்சி அடித்து அதை கொஞ்சம் ஆக்ரோஷத்தை குறைக்க வச்சு, ஏன்னா பயங்கரமாக சத்தம் பிளறிக்கிட்டு தான் அது தூக்கி அடிச்சிருந்துருக்கு. தண்ணி அடித்து கொஞ்சம் ஆசு ஆசுவாசப்படுத்திட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இறந்துட்டாங்கங்கிற மாதிரி செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பெண் யானை இது. பொதுவாக பெண் யானைக்கு மதம் பிடிக்காதுங்கிற மாதிரி ஒரு கருத்து. ஆண் யானைக்கு தான், தனிமையில் இருக்கிற ஆண் யானைக்கு மதம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெண் யானைக்கு அது இல்லைங்கிறாங்க. இருந்தாலும் அது ஆக்ரோஷமானதுக்கு என்ன காரணம்னு பல விதமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இறுதி அதாவது அதை குளிக்காமல் வச்சுருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பசியில் இருந்திருக்கும், அதெல்லாம் தெரியல. பட் வேற்று மனிதர் அதை போய் அவரை அந்த யானை போய் து தும்பிக்கை பிடிச்சி அப்படி இப்படின்னு சொன்னோடனே அது கோபம் வந்துருக்கு. அந்த மாதிரி யானை பாகன் இருந்து பாகன் சொல்லும்போது அதை செய்கிறது வேறு, நம்ம போய் யானைகிட்ட வம்பு சேட்டை பண்ணுறவர் அன்பு பிரியம்னு சொல்லிட்டு அது எவ்வளோதான் வளர்த்து வளர்ப்பு யானையாக இருந்தாலும் வனவிலங்குகள் அது தனக்கு ஏதோ பிடிக்காதது செய்கிறாங்க, இல்லை தனக்கு ஆபத்துங்கிற உணர ஆரம்பிச்சுன்னா அது வந்து ஆபத்தில் தான் முடியும். இதை யானையை போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்கணுங்கிறக்காக அதை சொல்கிறேன். இப்போ யானை பாகனும் துரதிருஷ்டவசமாக யானையை வந்து யானை வந்து யானை பாகனை மிதிக்கணும்னு செய்யலை, அது பின்பக்கம் ஏறினால ஆள் தெரியாமல் வச்சுருக்கு. அடிபட்டது யானை பாகன் தெரிஞ்சோடனே அதுக்கு இன்னும் தாங்க முடியாமல் இப்போ ரெண்டு நாளாக அது சாப்பிடாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை புத்துணர்ச்சி முகாம் கொண்டு போகிறது நல்லது என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் நமக்கு பு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யானையிடம் ஆசி வாங்குகிறோம் என்ற பெயரில் அதை போய் தொந்தரவு செய்வது மிகவும் தவறு. இந்த மாதிரி ஆபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே மாதிரி வனவிலங்குகள் வந்து இப்போ நீங்கள் சஃபாரி போகிறீங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பெங்களூரில் பன்னர்கட்டாவில் வந்து குழந்தைய ஜன்னல் வழியாக எட்டி காட்டினோன்னே அது புலி குழந்தைய தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அது பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்புறம் இப்போ வந்து அதை கிரில் போட்ட மாதிரி ஜன்னலை வச்சு வண்டிகளை கூப்பிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து மிருகங்களை டீஸ் பண்ணுற மாதிரி, சரி என்ன தான் அது கட்டுப்பாடில் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி செயல்படுவதுங்கிறது வந்து நமக்கு ஆபத்து. மிருகங்கள் ச சாதாரணமாக மனிதர்களை பிரச்சனை பண்ணுவதில்லைங்கிறது ஒரு கருத்து உண்டு. இருந்தாலும் நாம் ஒதுங்கி செல்வது நமக்கு நல்லது என்பது நம் கருத்து. தேவையில்லாமல் அந்த சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு அது உயிர் போனது மட்டும் இல்லை, அது வனவிலங்கு கோயிலில் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுனால அந்த பரிகாரம் தீட்டு மாற்றுறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் கோயிலை அடைச்சிட்டு பரிகார பூஜைலாம் பண்ணிவிட்டு திருப்பி நட திறந்துருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளை ஏற்படாமல் பார்த்து கொள்வது பக்தர்களாகிய நம்மளுடைய கடமையும் கூட. இது அதனால தான் இந்த வீடியோ உடனே அர்ஜென்ட்டாக போடலாம்னு போட்டேன். துரதிருஷ்டமானது. இனி இந்த மாதிரி நடக்காமல் இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். இன்னொரு செய்தி, டெல்லியில் இப்போது காற்று மாசு, பிரதூஷன் பிரதூஷன் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன், அது பொதுவாகவே அந்த அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பனிக்காலத்தில் மழை இருந்ததுன்னா காற்று மாசெல்லாம் மழை அடித்து கீழே தரைக்கு கொண்டு வந்துடும். அப்போது காற்றில் மிதக்கிறது குறையும். இது ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்குது? பனிக்காலம், அதனால் காற்று வேகமாக வீசினாலும் கொண்டு போயிடும். அதுக்கும் வழி இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்குது. காற்று வந்து எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு போகிற மாதிரி போனால் நல்லது. இவங்க அந்த விவசாயம் வந்து கோதுமை விவசாயம் பண்ணுறவங்க வந்து பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ். இதில் பஞ்சாப் வந்து ரொம்ப அதிகம், ஹரியானாவும் அதே மாதிரி அடுத்த லெவலில் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. அவங்க வந்து இந்த கோதுமை விளைச்சல் முடிஞ்ச உடனே ஸ்டப்பிள் பர்னிங், அதாவது அந்த கோதுமையினுடைய நம்ம வைக்கோற்போர்னு சொல்கிற மாதிரி அந்த பகுதி, நெல்மணியினுடைய வைக்கோற்போர் மாதிரி கோதுமையினுடைய வைக்கோற்போர்னு வச்சுக்கிடுவோமே, அதை இங்கிலீஷில் வந்து ஸ்டப்பிள் அப்படிங்கிறாங்க. அதை வந்து எரிச்சிட்டு, ஏன்னா அதை டிஸ்போஸ் பண்ண, அதை ஒதுக்குறதுக்கு வசதிகள் இல்லாமல் அதை அரைச்சி உரமாக போடலாம், அதுக்கு அரசாங்கம் மிஷின் நிறையா கொடுக்கணும்னா அது போதுமான அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ போதுமான அளவுக்கு இல்லைங்கிறது அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி. இது தேவை எவ்வளவோ மக்களுடைய உயிர் காக்கிற வேலை. இது வந்து டெல்லிக்கு மட்டும் ஆபத்துன்னு கிடையாது, அங்கே உள்ள மக்களுக்குமே இது ஆபத்து தான். டெல்லி ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஆபத்தினுடைய அளவும் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட பாக்கெட் கணக்காக சிகரெட் குடித்தது சமங்கிறாங்க டெல்லியில் இப்போ வெளியே போயிட்டு வந்தால். அந்த அளவுக்கு மாசுபட்ட காற்றை சுவாசிப்பது புற்றுநோய் வர்ற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு, சுவாச பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி பிரச்சனை வருட வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கையாலாத அரசு டெல்லியில் இருந்து கொண்டு எதை சொன்னாலும் மத்திய அரசு தலையிடவில்லை. மத்திய அரசு தலையிடுங்க விஷயத்திலெல்லாம் அவர்கள் பெரிய அண்ணன் போல் செயல்படுறார்கள், தலையிடுறார்கள் குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவங்க தோற்று போகிற தோல்வி அடைகிறதெல்லாம் மத்திய அரசு பொறுப்பெடுத்துக்கலாமாங்க. இதே வேலையாக போச்சு இந்த மாநில சர்க்காரில் உள்ள பல மாநில அரசுகளுக்கு. இதில் டெல்லி அரசு இதில் குறிப்பாக பஞ்சாபை தான் அவங்க ரொம்ப அதிகமாக குறை சொன்னாங்க. ஏன்னா பஞ்சாபை கட்டுப்படுத்தவில்லை அப்படின்னா அப்போ காங்கிரஸ் ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ காங்கிரஸையும் கவுத்தி விட்டு இவங்க வந்துட்டாங்க டெல்லியில். இதே டெல்லி அரசு நடத்துகிற ஆம் ஆத்மி பார்ட்டி தான் பஞ்சாபில் நடத்துகிறாங்க. இப்போ அங்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிச்சுன்னா அந்த மாதிரி பெருமையாக பேசுகிறாங்க. ஏழாயிரத்துக்கு மேலே தீ எரிக்கிறது ரிப்போர்ட் ஆகிருக்குங்கிறாங்க. ஏ ஆயிரக்கணக்கில் நடக்கிறது பாதி குறைஞ்சிருச்சுன்னு இப்போ பெருமைப்படுற அந்த அம்மா என்னத்தை சொல்கிறது? இந்த லட்சணத்தில் தான் இருக்கிறாங்க அரசு நடத்துகிறவங்க. இவங்க குறை வந்து ஒன்று வந்து அரசாங்கத்தினுடைய தோல்வி, அந்த மக்களுக்கு விவசாயிகளுக்கு இந்த கோதுமையினுடைய வைக்கோற் போர், அதை ஸ்டப்புன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க, அங்கே அதை டிஸ்போஸ் பண்ண முடியாத நிலைமை. ஏற்கனவே இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் அதை சொன்னேன். சரி, அதுக்கு அவங்க வந்து துகள் துகளாக கட் பண்ணி அதை உரமாக போட்டுக்கலாம், அதே விவசாயத்தில் போட்டு விற்று உழுதரலாங்கிற மாதிரி ஒரு கருத்து உண்டு. அதை செய்வதற்கு அரசாங்கம் மிஷின் கொடுத்து செய்கிறாங்கன்னா நூறு பேர் தேவைக்கு அஞ்சு பேர் கூட அவங்களால கொடுக்க முடியலைங்கிற மாதிரி ஒரு செய்தி உண்டு. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில் அரசாங்கம் நடந்துக்கிட்டு விவசாயிகளையும் குறை சொல்ல முடியாது. அதுக்காக விவசாயிகள் செய்வது சரி என்று நான் சொல்லவில்லை. விவசாயிகளுக்கும் இது டெல்லி மக்கள் மட்டுமல்ல, அங்குள்ள மக்களுக்குமே இது சுவாச பிரச்சனை வருங்கிறத அவங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், இது இது ஏதோ தெரியாமல் விவசாயிகள் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு ஒரு என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, எங்கெங்கே இந்த மாதிரி எரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறதே ஒன்றும் கிடையாது. சிம்பிள், லோக்கலில் உள்ள அதிகாரிகள் அந்தந்த தாலுக்கா அந்தந்த கிராம பஞ்சாயத்து அவங்க வந்து அங்கே எரியிறது தகவல் கொடுக்குறாங்கன்னா அவங்க சஸ்பெண்ட் ஆவாங்க, இல்லை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலே தகவல் வந்துடும். நீங்கள் உள்ளூரில் உள்ள அரசு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியாமல் நடக்குங்கிறதெல்லாம் பேத்தல், அது ஏமாற்று வேலை. அதை செய்யவில்லை. அதே மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான அதை அந்த அந்த செடியினுடைய கோதுமையினுடைய தூர் அதையெல்லாம் வந்து வெட்டி விடுறதுக்கு துகள் துகளாக ஆக்கி விட்டு அங்கேயே உரமாக போட்டுக்கலாம். அதை செய்வதற்கு மிஷின் அவங்களுக்கு வாங்க முடியாதுன்னா அரசாங்கம் தான் அதை செய்யணும். அரசு இது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், பொது நலனுக்காக செய்ய வேண்டியது. அது ஏதோ ஒப்புக்கு செய்கிறோம்னு சொல்லிட்டு பத்து பேருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு பண்ணால் எப்படி மீதி பேர் எரிக்க தான் பார்ப்பாங்க. அவங்க அடுத்த விவசாயத்தை பண்ணுறதுக்கு அவசரத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த தவறை அரசு செய்கிறது. இவங்க இந்த மாதிரி எரிக்கிறது உள்ளூரில் உள்ள அதிகாரிகள், ஏன்னா கிராம பஞ்சாயத்துலேருந்து அதிகாரிகளை பொறுப்பு கொடுத்து ஒரு இடத்துல நடந்திருக்குங்கிற தகவல் வந்து அவங்க அதை தடுக்க முடியாது, ஏன்னா அவங்கள்ட்ட போய் சண்டை போட முடியாது. அட்லீஸ்ட் தகவலாவது கொடுத்து நிறுத்துவதற்கு செய்யவில்லை என்றால் அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணப்படுறது இல்லை டிஸ்மிஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வழிக்கு வர ஒரு வாய்ப்பு உண்டு. அதை செய்யவில்லை அரசு. இந்த விவசாயிகளும் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம், இவங்க வந்து சேட்டலைட் பிக்சரை பார்த்து எங்கெங்கே எரிக்கிறாங்கன்னு எடுக்கிறாங்க. அது அமெரிக்காவுடைய சேட்டலைட் தான் போகிறத வச்சு இந்தியாவில் வாங்குறாங்கன்னு ஒரு தகவலை வச்சுக்கிட்டு அது அந்த இந்திய பரப்பு வட இந்திய பரப்பு மேலே பறக்கிறது வந்து காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே போகுமா. அதனால் இந்த கால நேரத்தில் இந்த நேரத்தில் எதுவும் எரிக்காமல் மாலை நேரத்தில் மத்தியானத்துக்கு மேலே எரிக்கிற அப்போ சேட்டலைட் பிக்சர் வராது. அடுத்த சுற்றி வரல மறுநாள் வரும்போது இங்கே இவங்க எரிக்காமல் வச்சுருப்பாங்க, ஆனால் சா சாம்பல் மட்டும் இருக்கும். இந்த மாதிரி சேட்டைகள் பண்ணுற அளவுக்கு தெளிவாக சேட்டலைட்டில் மாட்டிக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்களும் உஷாராக பண்ணுறாங்க. இது இந்த தவறுகளை களைவதற்கு அரசு முனைய வேண்டும். டெல்லியை பொறுத்தளவுக்கு டெல்லி சர்க்கார் கையாளாத அரசு, அதை டிஸ்மிஸ் செய்வது நல்லது. ஏன்னா வருஷ வருஷம் கேவலமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மழை, செயற்கை மழை உருவாக்கலாம், எதனாலும் செய்யலாம். நீங்கள் வந்து டெல்லி மக்களை காப்பாற்றுவதற்கு செயற்கை மழை செய்ய வேண்டும் என்பதை இது முதல்ல ரெடி பண்ணி வச்சுருக்கணும். கைமீறி போன பிறகு மத்திய சர்க்கார் அதை செய்யலை இதை செய்யலை, மீட்டம் மீட்டிங் கூப்பிடலை, என்ன அதாவது கையாளாதவர்கள் இயலாதவர்கள் தோல்வி அடையக்கூடிய அதாவது தகுதியே இல்லாதவர்களை ஆட்சியில் அமைத்தால் இதுதான் நடக்கும். இது செய்யணும், அதிகமாக வந்தால் செயற்கை மழை செய்ய பெய்ய வைத்தால் நல்லது என்றால் அதை முதலிலே ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அக்டோபர் வந்துருச்சுன்னா இது தொல்லை வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சுருக்கணும். இந்த ரெண்டு விதமாகவும் இது சேரும்போது செயற்கை மழை செயல்படுத்துறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதனுடைய வெற்றி விகிதம் என்னன்னு நமக்கு தெரியலை. ஏன்னா சில நாடுகளில் வெற்றிகரமாக இருக்காங்க, சில இடங்களில் தோல்வியும் அடைஞ்சிருக்கு. சரி, தோல்வி அடைய அதனால் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல, கட்டாயமாக மக்களுடைய பாதை, ஏன்னா எதிர்காலம் வந்து இந்த மாதிரி சுவாச பிரச்சனையில் இருக்கிறது வந்து எதிர்கால சந்ததியினரே பாழாக்கிவிடும் என்பதை இந்த அரசுகள் புரிந்து கொள்ளவில்லை. மத்திய அரசும் ப்ரோ ஆக்டிவாக, இவ்வளோ சொல்லும்போது மத்திய அரசுக்கு பொறுப்பு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன், ப்ரோ ஆக்டிவாக மாநில அரசுகளை கோஆர்டினேட் பண்ணி இதை செஞ்சாகணுங்கிறத வந்து இன்சிஸ்ட் பண்ணணும். கோர்ட்டு பிரச்சனை, இந்த பிரச்சனை வரும்போது கோர்ட்டுக்கு போக வேண்டியது, கோர்ட்டு இவங்களை மண்டையில் கொட்ட வேண்டியது, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்க ஒழிய நியாயமான முறையில் எந்த அரசும் இந்த பிரதூஷன், அந்த பொல்யூஷன், காற்று மாசு பிரச்சனையை வந்து கவனிப்பதாக தெரியவில்லை. மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது.
அரசுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய காலமும் வந்துவிட்டது. அங்குள்ள மக்கள் தெளிவாக அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கை வைக்க வேண்டும் என்பது நம் கருத்து. இல்லை என்றால் டெல்லியில் வாழ்வதே பிரச்சனை என்ற நிலைமைக்கு வந்துவிடும். எவ் ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்குமே இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது. மழை வர ஆரம்பித்தோடனே சரியாயிடும். அதுக்கப்புறம் வெயில் அந்த பிரச்சனை இருக்காது. ஸோ அப்போ மழை வர இருக்கிற காலத்தில் பிரச்சனை இருக்குன்னா செயற்கை மழை ஒரு ஆப்ஷன். இந்த மாதிரி புகை போடுறதுக்கு குறைக்கிறதுக்கு மற்ற ம வண்டிகளை வண்டியிலேருந்து புகை வருதுங்கெல்லாம் வந்து அதுக்காக மக்கள் வாழாமல் இருக்க முடியுமா என்ன? நீங்கள் வண்டி எல்லாமே பேன் பண்ணிவிட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வ வசதியாக கொண்டு வரலாமே, அதுக்கு வழியே இல்லையே. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நட போகாத ஊருக்கு தேடும் வழி, செய்ய வேண்டிய வேலையை விட்டு விட்டு இந்த அதாவது தும்பை விட்டுட்டு வாலை பிடிக்கிறதுமா இந்த வேலையை தான் வந்து டெல்லி சர்க்கார் செய்கிறது என்பது என் குற்றச்சாட்டு. டெல்லி மக்களுக்கு மற்றும் வட இந்திய மக்களுக்கு இந்த காற்று மாசிலிருந்து விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திப்போமாக. நன்றி, வணக்கம்.